வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நலமும் வளமும் கொளிக்கின்ற ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். சிங்கத்தோடு சிறு எரேல் என்ற பழமொழிக்குட்பட்டது உங்கள் ராசி. கால தத்துவத்தில் ஐந்தாவது ராசி. பிறர் தன்னை வணங்க வேண்டுமென்ற எண்ணமும் தனக்கென தனிப்பாதையும் வீண் கர்வம், முரட்டு பிடிவாதம், வாக்கு சாதுரியம், கடின உழைப்பு, மனோபலம் கொண்டவர்கள் நீங்கள். இந்த ஆண்டு பிறக்கும்போது லாபத்தில் குருவும் ஜீவனஸ்தானத்தில் சந்திரனும் வந்திருப்பது அளப்பரிய நன்மைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் ஐந்திலும் ஏழில் ராகுவும் எட்டில் அஷ்டம சனியும் உங்கள் ராசியிலேயே கேதுவும் வந்திருக்கிறார்கள். ஜூனில் விரயத்தில் குரு வந்து அமரவிருக்கிறார். இனி இந்த 2026 ஆண்டுக்கான பலன்களை பார்க்கலாம். உங்கள் வருவாய் அதிகரிக்கும். ஜீவன தொழில்கள் மூலமாக மட்டுமல்ல, மற்ற வழிகளிலும் பணம் வந்து சேரும். பணம் வந்த போதிலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு அவை விரயமாக வாய்ப்புகள் உள்ளது. அவற்றை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். வீட்டில் விசேஷங்கள் நடத்தி கொள்ளலாம். மே மாதம் வரை திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்ள உகந்த காலமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பிறப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். உங்கள் உடல்நிலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு முழுவதுமே சீரான உடல்நிலையை பெறலாம். கண், தலைவலி போன்ற உபாதைகள் வந்து மறையும். நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வணங்கி வர உங்களது வாழ்க்கை வளம் பெற்றதாக அமையும். கெட்ட கனவுகள் தோன்றும். தூங்குவதற்கு முன்பாக குளிர்ச்சியான தண்ணீரில் கால்களை கழுவிவிட்டு உறங்க சென்றால் நல்ல ஆழ்ந்த உறக்கத்தை பெறலாம். உங்கள் துணையுடனான உறவுகள் அன்புடன் முதல் பாதியில் நன்றாக அமையும். விட்டு கொடுத்தல், புரிந்து கொள்ளுதல், குடும்ப சுகம் இவற்றால் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை அமையும். பிற்பகுதியில் தேவையற்ற குழப்பங்கள், மனக்கசப்புகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவது நல்லது. தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். லாபம் அதிகரிக்கும். ஆனாலும் செலவுகள் கூடும். சில நேரங்களில் கட்டுப்படியான விலை கிடைக்காமல் நஷ்டமடைய வேண்டியிருக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் ஒருவருக்கொருவர் பேசி முடிவு செய்து கொள்வது நல்லது. சேவை தொழிலில் இருப்பவர்கள் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாகவே அமையும். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சிகளில் வெற்றி பெறும்.
ஒரு சிலருக்கு அரசு வேலை அமையும். அரசு சம்பந்தமான காரியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. கல்வி கற்கும் மாணவர்கள் தேர்வில் எளிதில் வெற்றி பெற்று விடுவார்கள். ஆனால் அதிக மதிப்பெண்களை பெற அதிக அக்கறையும் அதிக கவனமும் தேவைப்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற சரியான பயிற்சி வகுப்புகளை தேர்வு செய்வது நல்லது. தாயின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். கலைத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு முதல் அரையாண்டு நற்பலன்களும் இரண்டாம் பகுதி மந்தமான நிலையும் பெறலாம். அரசியல்வாதிகளின் நிலை மேம்படும். இத்தனை ஆண்டுகள் கண்ட கனவுகள் நலமாகும். உங்கள் ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது சில சங்கடங்களை கொடுக்கும் என்றாலும் குருவின் பார்வையை பெறுவதால் சங்கடங்கள் குறைந்து நிம்மதி பெறுவீர்கள். இனி இந்த ஆண்டுக்கான பொதுவான பலன்களை பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி, பிரதோஷம், வளர்பிறை அன்று இந்த ஆண்டு பிறக்கிறது. பொதுவாக வருட பலன் என்று வரும்போது குரு, சனி, ராகு, கேது இவர்கள் அமைப்பை வைத்து பலன்கள் கணிக்கப்படுகிறது. ஆனால் 1/1/2026 அன்று கிரகங்களின் சஞ்சாரங்களின் அடிப்படையாக வைத்து பலன்களை சொல்வது சற்று அதிகப்படியான துல்லியமான பலன்களாக அமையும். இந்த வருடம் பொதுவாக எப்படி இருக்கும் என்பது சில வரிகளில். இந்த ஆண்டு மழைப்பொழிவு சீராக இருக்கும். விவசாயம் செழிக்கும். அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சினிமாவை சார்ந்தவர்கள் அரசியலில் முக்கிய இடம் பெறுவார்கள். வருடத்தில் இரண்டாம் பாதியில் நாட்டின் வளர்ச்சி உயரும். மக்களின் வருவாய் கூடும். பொதுவாகவே ஒன்றை கூற விரும்புகிறேன், ஜோதிடர்கள் கடவுளர்கள் அல்ல. அவர்கள் கூறும் பலன்கள் பலிக்கவில்லையே என்று வாதிடுபவர்களும் உண்டு. ஆனால் நடப்பு விஷயங்களை தெரிந்து கொள்ள ராசி பலன் மட்டும் போதாது. உங்கள் ஜாதகம், உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி, அதை மீறி எதுவும் நடக்காது. நடப்பவற்றை துல்லியமாக அறிய ஜாதகம், தசாபுத்தி, ராசி பலன் என்று மூன்றையும் ஒரு சேர பார்த்தால் மட்டுமே துல்லியப்படுத்த முடியும். மற்றபடி ராசி பலன் உங்களுக்கு நற்பலன்களை கூறி உற்சாகப்படுத்தவும் சில அசுப பலன்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே கொடுக்கப்படுகிறது. பெரும்பாலும் கெடுபலன்கள் ஜோதிடர்களால் மேலோட்டமாக சொல்லி செல்வார்கள். யாரையும் பயமுறுத்துவது, அச்சப்படுத்துவது ஜோதிடர்களின் நோக்கமாக இருக்க முடியாது. இந்த ஆண்டு வளமும் நலமும் கொழித்து வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.